அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய தமிழகத்தினுடைய வருங்கால முதலமைச்சர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அன்பு அண்ணன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும், தமிழகத்திலேயே பத்துக்கு பத்து என்று சொல்லி அடித்த நம்முடைய அன்பு சகோதரர் முன்னாள் அமைச்சர் திரு எஸ் பி வேலுமணி அண்ணன் அவர்களுக்கும், வருகின்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அன்பு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்க வேண்டும். கோவை மாவட்டம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலத்திலிருந்து தன்னுடைய அன்பை, ஆதரவை, பாசத்தை வாரி வாரி கொடுக்கக்கூடிய மாவட்டம். இந்த மாவட்டத்தில் கடந்த முறை பத்துக்கு பத்து. ஆனால் வரக்கூடிய தேர்தலில் தமிழகம் முழுவதும் நூற்றுக்கு நூறு என்று சொல்லத்தக்க வகையிலே நாம் வெற்றி பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டு இந்த மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். இந்த பிரச்சார பயணம் இன்று இரண்டாவது நாள். ஆனால் தமிழகத்திலே நேற்றுதான் புயல் மையம் கொண்டது போல இருந்தது. ஆனால் இன்று மணிக்கு முன்னூறு கிலோமீட்டர் வேகத்தில் இந்த சூறாவளி யாத்திரை கிளம்பிவிட்டது. நம்முடைய பயணம் வெற்றி பயணம். இந்த யாத்திரையினுடைய நாயகனுக்கும் இந்த யாத்திரையில் பங்கு பெறக்கூடிய ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.